வணக்கம். நம்ம இன்னைக்கு ரெண்டு அழகான இடங்களை பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஒன்று வேலி ஆஃப் ஃப்ளவர், இன்னொன்று பெஹடிகாத்துன்ற இடம். அது எங்கே இருக்குது, அது எப்படி இருக்கும், என்ன பண்ணணும் அங்கே போய் அப்படின்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா இன்னும் அழகான இடங்களை உங்களால் பார்க்க முடியாது. லைக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பல பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். ஷேர் பண்ணால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த அழகான இடங்களை பார்த்து, நீங்கள் இன்னும் பெல் பட்டன் தட்டலைன்னா தட்டி விட்டுருங்க, இல்லைனா வீடியோ உங்கள் ஃபோனுக்கு டிங் அடிக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம இந்தியாவின் அழகோ அழகு இடம்தான் பெஹடிகாத். இது பார்ப்பதற்கு அழகாகவும் இந்த அழகான இடம் இந்தியாவில் மத்திய பிரதேசத்தில் ஜபல்பூர் லாத்தன்ற பேரூராட்சியில் இந்த இடம் இருக்கு. அம்மாடி, இதை பார்ப்பதற்கு எவ்வளோ அழகா இருக்குல்ல. இது நர்மதை ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த பேருக்கான அர்த்தம் என்னவோ இல்லை இந்த இடம் இங்கே இருக்கிறதால இந்த பேருன்னு தெரில, இந்த ஊருக்கே பெஹடிகாத்துன்னு சொல்கிறாங்க. இதை கண்டிப்பாக நம்ம விடுமுறைக்கு அங்கே போகலாம், நான் இங்கே போவேன், நான் அங்கே போவேன், இப்போ இங்கே போவேன்னு சொல்லுவோம்ல. ஆனால் நம்ம இந்தியாவிலே அழகான இடங்கள்ல இதுவும் ஒன்று. பார்ப்பதற்கு நம்ம கண்ணே பத்தாது, அவ்வளோ அழகு. நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துக்கு விடுமுறைக்கும் போகலாம். ரெண்டாவது இடம்னா வேலி ஆஃப் ஃப்ளவர்ஸ். அதாவது இப்போ சொல்கிறது வேலி ஆஃப் ஃப்ளவர், இதை விட தமிழில் நுணுக்கமாக சொல்கிறது பூக்களின் பள்ளத்தாக்கு. இப்போதான் நல்லா இருக்குல்ல. இந்த இடம் இந்தியாவில் தான் இருக்கு. அதுவும் உத்தரகாண்டில் கமலின்ற இடத்துல இந்த பள்ளத்தாக்கு இருக்கு. இதை பார்ப்பதற்கு பூக்களின் மலர் தோட்டம் போல இருக்கும். அங்க இன்னும் அரிய வகை விலங்குகளும் அழகான விலங்குகளும் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த இமாலயா இருக்குல்ல, அதுல ஒரு பாதி இதுவாம்பா. அம்மாடி, இது கண்டிப்பா லீவ் டேஸ்ல தான் போக முடியும். ஏன்னா மே டு அக்டோபர்ல இந்த இடம் பார்க்கவும் இந்த பூக்கள் பார்ப்பதற்கு அவ்வளோ அழகா இருக்குமா. இது நம்ம நிறைய படத்துல பாட்டுல கூட கேட்டிருப்போம்.
இந்த பள்ளத்தாக்குக்கு வரலாறும் உண்டு. அதாவது பல வருடங்களுக்கு முன்னாடி 3 பிரிட்டிஷ் வழி மாறி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதுவும் நைட் டைமுன்றதால அவங்களுக்கு அங்கே என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு கேட்ட ஒளிலாம் பயங்கரமான விலங்குகளோட ஒளியாம். அதனால் அவங்க பாதுகாப்பான இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. காலையில் விடியல் அவங்களால நம்பவே முடியல, அவ்வளோ அழகான இடம் இல்லை. அந்த பூக்கள் பார்ப்பதற்கு மனமும் அங்கே பூச்சிகளின் சத்தம். இந்த அழகான இடம். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ரெண்டு அழகான இடங்கள்ல உங்களுக்கு எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் அந்த இடம் ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிருந்து உங்களோட அனுபவத்தை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் என்ஜாய் பண்ணுவீங்க. பாய்.